வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். உலக அரங்கில் மிக உயரிய விருதுகளில் ஒன்றாக கருதப்படக்கூடிய அமைதிக்கான நோபல் பரிசை வென்றவரான வெனிசுலா நாட்டைச் சேர்ந்தவரான அரசியல்வாதி மரியா கொரினா மெக்கோடோ மெரிஸ்கா என்பவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் தான் பார்க்க இருக்கின்றோம். இவர் ஒரு பொலிட்டிஷியன் அண்ட் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் துறையை சார்ந்தவராக இருக்கின்றார். வெனிசுலா நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்திருக்கின்றார். 2011 மற்றும் 2014 ஆண்டு வருட காலத்தில் வந்து நேஷனல் அசம்பிளி ஆஃப் வெனிசுலா மெம்பராகவும் பணியாற்றியிருக்கின்றார். 2002ஆம் வருடம் முதலே பொலிட்டிக்கல் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். 2012 வந்து இவர் பிரசிடென்ட் எலெக்ஷன்லையும் அந்த நாட்டில் நடந்த ஒரு குடியரசுத் தலைவர் அதிபர் தேர்தலையும் அவர் பங்கேற்று அதில் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காரு. வெற்றி பெற முடியாமல் ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இவர் ஜாதகத்தில் அப்படி என்ன அம்சங்கள் இருக்கின்றது, இவர் எதன் அடிப்படையில் இதுபோன்ற அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றிருக்கின்றார் என்பதை பார்க்கலாம். அதாவது இவர் மக்கள் உரிமைக்காக போராடக்கூடியவராக இருக்கின்றார். மக்கள் உரிமை மீட்டெடுப்பு குழுவை நடத்தி கொண்டிருக்கின்றார். சர்வாதிகார மனநிலையிலிருந்து ஜனநாயக நடைமுறையை நோக்கி இந்த உலகம், இந்த மக்கள், இந்த அரசு ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் செயல்பட வேண்டும் என்பதே இவருடைய உயரிய நோக்கமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட இவருடைய ஜாதகத்தில் என்னென்ன அம்சங்கள் இருக்கின்றன என்பதை பார்க்கலாம். எப்படிப்பட்ட ஜாதக அம்சம் இருந்தால் இது போன்ற உயரிய நோபல் பரிசையெல்லாம் பெற முடியும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இவருடைய நவாம்சம் என்ன தன்மைகளை சுட்டிக்காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். முதலில் இவர் புரட்டாசி 21ஆம் தேதி அனுசம் 2ஆம் பாதத்தில் விருச்சிக ராசியில் சிம்ம லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவருடைய நவாம்சத்தை பார்க்கும் பொழுது லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்தில் சனியும் கேதுவும் இருக்குது. 5ஆம் இடத்துல வந்து புதன் செவ்வாயும் மற்றும் 8ல் குரு ராகு மற்றும் 9ல் சூரியன் சுக்கிரன் மற்றும் 12ல் சந்திரனும் மாந்தியும் மறையக்கூடிய அமைப்பு இருக்குங்க. பொதுவாக ஒருத்தவங்க இது போன்ற அமைதிக்கான பரிசெல்லாம் பெறணும்னாலே அவங்களுக்கு 4ஆம் இடம் நன்றாக வலுவாக இருக்கணுங்க. அதே போல் சந்திரன் நல்லா இருக்கணும். இது ரெண்டும் நல்லா இருந்துச்சுனாலே ஓரளவு அவங்களுக்கு அமைதிக்கான பரிசெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதன் அடிப்படையில் இவருக்கு 4ஆம் இடமும் சந்திரனும் நன்றாக இருக்கின்றார்களா என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவர் பொதுவாக வந்து அதிபர் தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காரு. வெளிநாடு சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவராக இருக்கின்றார். இவருடைய திருமண அமைப்பு மற்றும் குழந்தைகள், இவருடைய கல்வி இதெல்லாம் பார்க்குறப்ப சிறப்பாகவே தெரிகின்றது. இவருடைய 5ஆம் இடத்தில் புதனும் செவ்வாய் இருக்குது. இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்லாம் படிச்சிருக்காருங்க. இவருடைய 7ஆம் சனிக்கு எது இந்த தொடர்புகள்லாம் இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில் அவ்வளோ சிறப்பான பலங்கள் அவருக்கு கிடைக்கல. 7ஆம் அதிபதி அவருக்கு செவ்வாயாக இருக்கின்றார். அவர் 5ஆம் இடத்தில் வந்தாலும் கூட இவர் குழந்தைகளை சற்று பிரிந்திருக்கக்கூடிய சூழல் இருக்குது. அவங்க வந்து இவர் இது மாதிரி போராட்டங்கள் இதெல்லாம் முன்னெடுப்பு செய்வதனால அவங்க குழந்தைகள் வெளிநாடு சார்ந்து வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார். குறிப்பாக 8ஆம் இடத்துல ராகு மற்றும் 8ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. அதேபோல் இவருக்கு 10ஆம் அதிபதி 12ல் இவர் மறையக்கூடிய அமைப்பு தான். இது மாதிரி பிரசிடென்ட் எலெக்ஷன்லாம் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காரு. அது வெற்றிகரமாக அமையல. 12ஆம் அதிபதியும் இவருக்கு 5ஆம் இடத்துல இருக்காது. நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட தன்மைகளை சுட்டிக்காட்டுகின்றது. குறிப்பாக 4ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல வரக்கூடிய அமைப்பு இருக்குது. சந்திரன் அவருக்கு மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. இதன் அடிப்படையில் இவருக்கு நவாம்சம் ஒரு குறிப்பிடத்தக்க பலன் தான் தென்படுது. ராசி கட்டம் தான் முழுமையான வாழ்க்கையை எதிரொலிக்கக்கூடியதாகவும் இருக்குது. இவர் இன்னொன்று இவருடைய வயது நாம பார்க்கணும். இவர் கிட்டத்தட்ட 58 வயதை கடந்து பயணிக்கக்கூடியவராக இருக்கின்றார். அதனால பல்வேறு முன்னெடுப்புகளை கடந்து தான் இவருடைய வாழ்க்கையில சாதிச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் நவாம்சம் காட்டிலும் ராசி கட்டம் முழுமையான பலன்களை எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கும். மற்றும் இவர் ஒரு போராட்டமான ஒரு மனநிலை கொண்டவராக இருக்கின்றார். இது போன்ற போராளிகள், இந்த சர்வாதிகாரத்தை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த 3, 6, 8 இதுவும் குறிப்பாக பார்க்கணுங்க. இவருடைய மூன்றாம் அதிபதி வந்து 8ஆம் இடத்துல மறைகிறாரு. ஓகேங்களா? அதே போல 6ஆம் அதிபதியும் 8ஆம் இடத்துல மறைகிறாரு. ராகுவோட சேர்ந்து இருக்குது. 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்குது. இது போன்ற ஒரு போராளி போன்ற செயல்பாடுகள் செய்வதாகவும், சனியும் குருவும் பார்க்கக்கூடிய அமைப்பு, ராகு சனி பார்க்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து அவர் ஒரு போராட்ட மனநிலை கொண்டவராக இருக்கின்றார். அதே போல சர்வாதிகார மனநிலையிலிருந்து மக்களை வந்து ஜனநாயக முறைக்கு கொண்டு வர்றதுக்கு, இந்த அரசு அமைப்புகளை வந்து ஜனநாயக முறையில் இயங்குவதற்கு என்னென்ன முயற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு இவருடைய செயல்பாடுகள் இருப்பதற்கு நவாம்சம் சுட்டி காட்டுகின்றது. அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருக்கின்றார். மற்றவருடைய மனநிலையை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடியவராக இருக்கின்றார். மற்றவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவராகவும் இலக்குகள் லட்சியங்கள் கொண்டு செயல்படக்கூடியவராக இருக்கின்றார். மற்றும் இவர் வந்து அந்த கட்சியோட தலைவராக இருக்கின்றார். தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்காரு. வெனிசுலால எதிர்கட்சியோட தலைவராக தொடர்ச்சியாக செயல்படுறதுக்கு காரணம் இந்த 10, 12 பிரசிடென்ட் எலெக்ஷனில் இன்னும் ஜெயிக்க முடியலனா கூட அந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஆனால் ஃபியூச்சர் நல்லா இருக்குது அப்படிங்கிறத கிளியராக இண்டிகேட் பண்ணுது. ராசி கட்டம் முழுமையான தன்மைகளை எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. பிறப்பில் வந்து அவர் சனி தசையில் 10 வருடம் 10 மாத இருப்பில் பிறந்திருக்கின்றார். அவர் பிறந்த அடிப்படையில் விருச்சிக ராசியில் சிம்ம லக்னம், அனுசம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு சிம்ம லக்னம், லக்னத்திலேயே குருவும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்றும் அதாவது இவர் 10ஆம் அதிபதி லக்னத்திலே வர்றதா இருக்கட்டும், மூன்றாம் அதிபதி வர்றது வந்து இவர் ஒரு போராளி மாதிரி இயங்குவதற்கு காரணமாகவும், அரசு இவருடைய கட்சியின் தலைவராக தொடர்ச்சியாக பணிபுரிவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. 2ஆம் இடத்தில் சூரியன், 3ஆம் இடத்துல புதனும் கேதுவும். அதாவது லக்னாதிபதியே 2ஆம் இடம், ஒரு கட்சியின் தலைவராக செல்வதற்கு இந்த 2ஆம் இடம் மிக முக்கியம் அப்படின்னு பார்த்திருக்கோம். நிறையா பதிவுகளில் நம்ம தெரிஞ்சிருக்கோம். 4ல சந்திரனும் செவ்வாயும் இருக்குது. சந்திரன் அவருக்கு புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார். மற்றும் இவருக்கு லக்னமே சிறப்பான ஒரு யோகமான அமைப்பாக இருக்குங்க. இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த நீச்ச யோகம் தான் சந்திரனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய சந்திர மங்கள யோகம் வந்து அவருக்கு சிறப்பான யோக பலன்களை கொடுத்துருக்குங்க. இவருக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. 8ஆம் அதிபதியும் லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நான் குறிப்பிட்டபடி ஒரு போராளியா இது போன்ற ஜனநாயக மீட்பெடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்றால் அவருக்கு 3, 6, 8 நன்றாக இருக்க வேண்டும். 3ஆம் அதிபதி லக்னத்தில் வருது, 6ஆம் அதிபதி 8ல் மறைகிறார், 8ஆம் அதிபதியும் லக்னத்தில். இந்த கனெக்டிவிட்டி அவருக்கு நிறையா பொருந்தி போகுது. 9ல ராகு மற்றும் 12ல மாந்தி. இந்த 12ஆம் அதிபதி நீச்சமாகி 4ஆம் இடத்துல வர்றதுனால தான் இவர் வந்து ஒரு பிரசிடென்ட்டாக செயல்பட முடியல அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. இதே போல தான் நம்ம வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய ஜாதகமும் பார்த்திருப்போம். அவருக்கும் 12ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இது மாதிரி சந்திரன் நீச்சமாவார். ஆனால் அவருக்கு 4ஆம் அதிபதி சரியா இல்லை. அவருக்கு 4ஆம் அதிபதி லக்னத்தில் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனாலும் அவர் எப்படி பிரசிடென்ட் ஆனார் அப்படின்னு பார்த்தோம்னா அவருக்கு 12ஆம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கும். சனியும் சந்திரனும் சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு வலுவான ஒரு ஜாதக அமைப்பை அவர் பெற்றிருந்திருப்பார். அதனால தான் அவர் பிரசிடென்ட்டாக ஒரு எலெக்ஷனில் ஜெயிச்சார் மற்றும் மறுபடியும் தோத்தார், மறுபடியும் இப்போ ஜெயிச்சிருக்காரு. இப்போ அவர் ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இது நோபல் பரிசு வாங்கணும், நோபல் பிரைஸ் பீஸ்க்கான நோபல் பிரைஸ் வாங்கணுங்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் மேற்கொண்டார். குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் வார நான் தான், அவர் இது மாதிரி சில ஃபேக்கான ஸ்டேட்மெண்ட்ஸ் எடுத்து கொடுத்தாலும் கூட இந்தியா பாகிஸ்தான் நான் வார நான் தான் ஸ்டாப் பண்ணேன்னு சொன்னார். அதுபோல் வந்து காசா, பாலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலுக்கான அந்த பிரச்சனையை நான் தான் முடிவு கொண்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவரே வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் வெளியில் கொடுத்து இது மாதிரி ஒரு கவர்ச்சிகரமான ஒரு பேச்சை ஏற்படுத்தி நோபல் பிரைஸ் வாங்கணும்னு முயற்சி பண்ணார். காரணம் வந்து அவருக்கும் நாலாம் இடத்துல இது மாதிரி நீச்ச யோகம் இருக்குது தான். பட் நாலாம் அதிபதி சிறப்பாக இருக்கணும். ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சந்திரன் நீச்சமாக இருந்து செவ்வாயோட சேர்ந்து நான்காம் அதிபதியும் நன்றாக இருக்கக்கூடியது. இந்த நீச்ச பங்கு யோக அடிப்படையில் இவங்களுக்கு இது மாதிரி நோபல் பீஸ் பிரைஸ் கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு யோகமான ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருக்கு வந்து இருந்தாலும் கொஞ்சம் சனி நல்லா இருக்காரு, கொஞ்சம் விபத்து சார்ந்த கவனம் தேவை இருக்குது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட கவனம்லாம் தேவை இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. மற்றபடி இவருக்கு ஸ்கின் அலர்ஜி, சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற சுட்டி காட்டினாலும் கூட இவர் ஒரு சர்வாதிகார மனநிலையில் இயங்கக்கூடியவர்களை ஒரு ஜனநாயக வழியில் கொண்டு செல்வதற்கான இவருடைய முன்னெடுப்புகள் நிச்சயமாக தொடர்ச்சியாக வெற்றிகரமாக அமையும் என்றுதான் இவருடைய ஜாதகம் குறிப்பிடுகின்றது. மற்றும் இவருக்கு தசாபதி அடிப்படையில் முதல்ல சனி தசை, அடுத்து கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன்னா இருக்கிறதுனால இப்போ வந்து அவருக்கு சூரியன் தசை தான் போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறையா வந்து அந்த சந்திரன் திசையில தான் அந்த எலெக்ஷன்லாம் கண்டஸ்ட் பண்ணார், பெரிய அளவு வெற்றி கிடைக்கல. சூரியன் திசையில தான் இப்போ அவர் வந்து அந்த கட்சியோட தலைவராகவே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். 2022லேருந்து அவருக்கு இருக்குங்க 2028 வரைக்கும். இதுக்கு முன்னாடி வந்து சுக்கிரன் தசை, சுக்கிரன் திசையில் வந்து அவர் எலெக்ஷனில் கண்டஸ்ட் பண்ணி அவரால் வெற்றிகரமாக செயல்பட முடியல. இப்போ வந்து சூரியன் தசைங்கிறதுனால அவர் கட்சியோட தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இதுக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவரெல்லாம் இருந்திருக்கின்றார். பிரசிடென்ட் எலெக்ஷன் அவருக்கு வெற்றிகரமாக அமையல. இப்போ அடுத்து வந்து சந்திரன் திசையில் ஓரளவு அவருக்கு பலன்கள் வந்து சிறப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. இப்போ சூரியன் திசையில பார்த்தீங்கன்னா இப்போ என்ன புத்தி போயிட்டு இருக்குன்னா சூரியன் திசையில சனி புத்தி மற்றும் புதன் அந்தரம் போயிட்டு இருக்கு. இவருக்கு சனியும் பார்த்தீங்கன்னா இவருக்கு நவாம்சத்துலேயும் நாலாம் அதிபதி சனி, அவர் ரெண்டாம் இடத்துல இருந்திருப்பார். மற்றும் ராசி சார்ட்லையும் பார்த்தீங்கன்னா சூரியன் தசை அவருக்கு லக்னாதிபதி தசையும் கூட. அதன் அடிப்படையில் புதன் புத்தியில் இவருக்கு இது போன்ற ஒரு மிக உயரிய விருதான நோபல் பீஸ் பிரைஸ் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக இவருக்கு ஒரு வாழ்க்கை வெற்றிகரமாக அமைவதற்கும் மற்றும் இவருடைய ஜாதக அமைப்புகள் எல்லாமே தெளிவாக சுட்டிக்காட்டக்கூடியதாகவே இருக்கின்றது. மற்றும் இவருக்கு குழந்தைகளை வந்து ஏன் பிரியக்கூடிய அமைப்புனா அந்த ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் வருது, எட்டாம் அதிபதி வந்து லக்னத்தில் வருதுன்னா இது மாதிரி குழந்தைகளோட கொஞ்ச நாள் பிரியறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அவர் கொஞ்ச நாள் இது மாதிரி குழந்தைகளை பிரிஞ்சு கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சில இடமாற்றம், அவங்களாம் வெளிநாட்டில் வாழக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துது. இன்னொன்று ஏழாம் அதிபதி சனி வந்து மறையக்கூடிய அமைப்பு, இந்த கணவரோட ஒரு பிரச்சனைகள்லாம் அவருக்கு இருந்திருக்க தான் செய்யுதுங்க. முதல் திருமணம் அவ்வளோ வெற்றிகரமாக அமையல அவருக்கு. இது மாதிரி இருந்தாலும் ஒரு அமைதிக்கான நோபல் பிரைஸ் வாங்குறதுக்கு முக்கியமான காரணம் இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறேன். இந்த நான்காம் இடம் இது மாதிரி ஒரு நீச்ச யோகம், அந்த ஒரு ஆட்சி கிரகமும் இருக்குது, ஒரு நீச்ச கிரகமும் இருக்கும் பட்சத்தில் அவர்களால் இது போன்ற ஒரு சிறப்பான ஒரு அங்கீகாரமிக்க ஒரு விருதை பெற முடிகின்றது என்பது இவருடைய ஜாதகம் ஒரு உதாரணமாக இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். இதுபோன்று ஜோதிடம் தொடர்பான மற்றொரு பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.